கதை கூடு. கதை கேட்போமா? <laughs>
கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பனிமரக்காடே, பறவைகள் கூடே, அருமுறை ஒரு முறை பார்ப்போமா.
அன்புள்ள அம்மாவுக்கு, நான் சிங்கப்பூர் வந்ததை நீங்கள் இன்னும் அறிந்திருக்கவில்லை என்றால், ஒன்றில் என்னிடம் கைபேசி இல்லை, அல்லது நீங்கள் வழமையாக தொலைபேசியில் அழைக்கும் தொலைத்தொடர்பு நிலையம் இயங்கவில்லை என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். நான் கிளிநொச்சியில் இருக்கும்போதே நண்பன் குகனிடம் பேசி இந்த வேலைக்கு விண்ணப்பித்து விட்டேன். என்ன, ஒரு மாதத்தில் வந்து எஸ்பாஸை எடுத்துவிட வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அவ்வளவு அவசரமாக வரவேண்டியிருந்தது. கிடைத்த வேலையை விட்டுவிடக்கூடாது என்ற ஆவலை விட எப்படியாவது வன்னியை விட்டு வெளியில் வந்துவிட வேண்டும் என்ற பயமும் கவலையும் தான் அதிகம். அன்றைக்கு விடிய நான் வன்னிக்கு வந்திருக்காமல் இருந்தால் உங்களுடனே இருந்திருப்பேன். உங்களுக்கு தெரியும், அன்று மாலை முகமாலையில் தாக்குதல் நடந்து பாதையை பூட்டியதோடு நான் என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி போனேன். ஒரே விஷயம்தான், எல்லாம் நன்மைக்கே என்று உங்களை மாதிரி என்னால் இருக்க முடியவில்லை. வெளியில் போக முடியாமல் எந்த நேரமும் வான்வழியோ அல்லது எரிகணை தாக்குதல்களோ நடக்கும் சுற்றி வளைக்கப்பட்ட இடத்தில் சிக்கப்பட்டிருந்தது எப்படி நன்மைக்காக இருக்கும்? அப்போது அதை நம்ப முடியாமல் இருந்தேன். மூன்று மாதங்கள் சண்டைக்குள் சிக்கி இருந்ததை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். சிங்கப்பூர் வந்த பிறகு கொஞ்சம் நேரம் கிடைத்தது. ஒரே இருக்கையில் எல்லாவற்றையும் எழுதி முடிக்க முடியாது. இருந்தாலும் நான் கண்ட காட்சிகளை, அனுபவித்த நல்லது தீயது என்று நினைவில் இருப்பவற்றை இங்கே கொட்டிவிட வேண்டும் என்று எழுத முடிவெடுத்தேன். பயம் பாதி தின்ற உணர்வோடு சிங்கப்பூருக்கு வந்த எனக்கு வேலையில் சிக்கல் இல்லாமல் இணைய முடிந்ததே பெரிய விஷயம். முதல் மாதம் நண்பர்களுடன் இருக்கிறேன். அவர்களுடன் சாப்பாடு, தங்குமறை, போக்குவரத்துக்கு எம்ஆர்டி கார்டு, இதுகளுக்கான செலவுகளை அவர்களே பார்த்து கொள்வார்கள். முதல் மாத சம்பளம் வந்தவுடன் அரைவாசி தொகையை கொடுத்து விடலாம். சொல்ல மறந்துவிட்டேன், எனக்கு சம்பளம் ஆயிரத்தி இருநூறு சிங்கப்பூர் வெள்ளி.
வெள்ளி என்றால் உங்களுக்கு தெரியாது என்ன? சிங்கப்பூர் டாலரை வெள்ளி என்று சொல்லுவதை இங்கு வந்த பிறகுதான் அறிந்தேன். சண்டையை பற்றி எழுதத் தொடங்க எனக்கு சிங்கப்பூர் நினைவுகள்தான் வந்து விழுகுது. எல்லாம் நல்லதுக்கு என்று சொல்லுகிற நீங்கள் எப்படியோ அதே போல நினைவுகளும் நல்லதுகளே வரவேண்டும் என்று என்னை அறியாமல் சுதந்திரமான பாதுகாப்பான வாழ்க்கையை தந்த இந்த சிங்கப்பூரை மட்டும் எழுத உந்துகிறது. இரத்தமும் சதையும் ஊனங்களும் மரணங்களும் மலிந்து கிடந்த நிலத்தை மறுபடியும் நினைக்கவோ அதை உங்களுக்கு விலாவாரியாக சொல்லவோ எனக்கு முடியவில்லை. நான் வெளியேற முடியாமல் தத்தளித்த போது, யாரையும் துணைக்கு அழைக்க முடியாமல் இருந்தபோது ஊர் பிள்ளையாரைத்தான் வேண்டினேன். மறந்திடாமல் ஒரு பூசை செய்து விடுங்கோ, காளிக்கும் ஒரு பொங்கல் செய்து விடுங்கோ. எனக்கு அனுமதி தர முதலில் மறுத்த இயக்கத்தை மீறி வர முடியாமல் நான் கடைசி மூன்று நாட்களும் உறங்காமல் கிடந்தேன். அந்த இரவுகளில் ஒரு நாள் பக்கத்தில் விழுந்து வெடித்த சத்தமும் பெரிய சுவாலையாக எழுந்த நெருப்பும் இன்னும் எனக்கு நினைவில் பதிந்து கிடக்கின்றது. அதை மறைக்கிற மாதிரி டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரவு மெரினா பேயில் பல மடங்கு பிரகாசமான வான வேடிக்கைகளால் உலகமே விடிந்து புது உற்சாகம் பெருகக் கண்டேன். அன்று பக்கத்து வீட்டில் ஓடிச் சென்று பாதி வெந்த உடல்களை கிணற்றில் நீரை அள்ளி அணைத்த வெப்பத்தை நினைவுகள் மீட்டிடவே வேண்டாம் என்று பிடிவாதம் செய்கின்றன. பெரிய வெளிச்சத்தை பரவசத்துடன் கொண்டாட வேண்டும் என்று இங்கு வந்துதான் உணர்ந்தேன். அம்மா, இங்கே நான் தங்கியிருக்கும் அறையின் ஜன்னலின் ஓரம் நெடிது வளைந்த மரம் மரம் அதன் கிளைகளை பரப்பி நிற்கின்றது. எங்கள் வீட்டு முற்றத்தில் நிற்கும் வேப்ப மரம் போல என்னை பார்த்து கைகளை அசைக்கின்றது. வெறும் காற்றில் அதன் கிளைகளால் நர்த்தனம் புரிவதும் மெல்லிய தென்றலுக்கு இலைகளை அசைத்து ஆரவாரிப்பதும் குதூகலிப்பை விட சொல்லனா துயரத்தை தான் தருகிறது. புதிய இடத்தில் புதுமையும் செழிப்பும் என்னை கவர்ந்தாலும் ஆழ் மனதில் பதிந்து கிடக்கும் நினைவுகளால் இதனை முழுதாக அனுபவிக்க முடியவில்லை. வேம்பு பெருத்து விட்டது. சுழன்று காற்றடித்தால் வீட்டுக்கு மேலே விழும் தூரத்தில் இருப்பதை தரித்துவிட வேண்டும்.
என்று அப்பா சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது நானும் அதற்கு இசைந்திருந்தேன். ஆனால் இப்போது வலிக்கிறது. பக்கத்தில் இருக்கும்போது அதன் வலி தெரியவில்லை. மீண்டும் மீண்டும் ஒரே கனவுதான் வருகிறது. எங்கள் வீடு இடிந்து சிதிலமாகி கிடப்பதாக அடிக்கடி சொற்பனம் வந்து திடுக்கிட்டு எழுகிறேன். கெட்டது கனவில் வந்தால் நல்லது நடக்கும் என்று நீங்களும் நம்பினீர்கள். கேள்விப்பட்டேன் வேம்பு பாரி விழுந்ததென்று. தானாக விழவில்லையாம். எரிகணை ஒன்று கொம்பில் அடித்து வெடித்து விட்டதால் விழுந்ததாம். நீங்கள் வீட்டுக்குள் இருந்திருக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். அந்த பிள்ளையாரையும் வேண்டுகிறேன். உங்களின் பதில் கிடைத்தால் மற்றும் உறுதியாக நம்புவேன். இப்படிக்கு அன்பு மகன்.
நன்றி, வணக்கம்.